இன்றைய மன்னா ஆதியாகமம் 9வது அதிகாரம் முதல் வசனம். ஆதியாகமம் 9 முதல் வசனம். பின்பு தேவன் நோவாவையும் அவன் குமாரரையும் ஆசீர்வதித்து, நீங்கள் பலுகி பெருகி பூமியை நிரப்புங்கள். இங்கு கர்த்தர் நோவாவை ஆசீர்வதிக்கிறதை பார்க்கிறோம். எந்த காலகட்டத்தில் எந்த சூழ்நிலையில் ஆசீர்வதித்தார் என்றால், பூமி எங்கும் பெரு வெள்ளம் வந்து எல்லா ஜீவ ஜந்துக்களும் அழிக்கப்பட்ட போது கர்த்தர் நோவாவையும் அவன் குடும்பத்தையும் பேழைக்குள் வைத்து காத்தார். அந்த வெள்ளத்தின் நாட்கள் முடிந்த பின்பு கர்த்தர் மழையை நிறுத்தி தண்ணீரை வடிய வைத்த பின்பு அவர்கள் எல்லோரும் பேழையை விட்டு வெளியில வந்த உடனே நோவா முதலாவது செய்த காரியம், கர்த்தருக்கென்று ஒரு பலிபீடத்தை கட்டி கர்த்தருக்கு ஒரு சுகந்த வாசனையான ஒரு பலியை செலுத்தினார். அந்த சமயத்துல கர்த்தர் நோவாவை ஆசீர்வதிக்கிறார். ஒரு பெரிய சவால் நிறைந்த காலத்தினூடாய் கடந்து வந்தார். அது வரைக்கும் பார்த்திராத ஒரு பெரும் வெள்ளத்தை நோவாவின் குடும்பம் கண்டது. அந்த சமயத்துல கர்த்தர் காத்துக்கொண்டு அப்படி ஒரு சவாலான காலகட்டத்தினூடாய் நோவா கடந்து வந்தது நிமித்தம் கர்த்தர் நோவாவை ஆசீர்வதித்தார். அது மாத்திரம் இல்ல, கர்த்தருக்கென்று பலிபீடம் கட்டின போது கர்த்தர் ஆசீர்வதித்தார். இன்னைக்கு உங்களுடைய வாழ்க்கையில கூட சவால் நிறைந்த பகுதிகளுக்கூடாய் கடந்து வந்து கொண்டிருக்கலாம். இதற்கு பின்பு ஒரு ஆசீர்வாதத்தை கர்த்தர் வைத்திருக்கிறார். உங்களுடைய பிரச்சனைகளிலே கர்த்தர் உங்களை விடுகிறவர் அல்ல, அதுல காக்கிறவர். இந்த பிரச்சனையிலிருந்து கர்த்தர் உங்களை வெளியில கொண்டு வர வைப்பார். வந்த பிறகு ஒரு ஆசீர்வாதத்தை தருவார். அது மாத்திரம் இல்ல, கர்த்தருக்கென்று பலிபீடத்தை கட்டுங்க, கர்த்தருக்குரியதை கர்த்தருக்கு செய்யுங்க, கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். நோவாவை ஆசீர்வதித்தவர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஜெபிப்போமா? எங்களை அதிகமாக நேசிக்கிற ஆண்டவரே, நோவாவை ஆசீர்வதித்து நீங்கள் பலுகி பெருகி பூமியை நிரப்புங்கன்னு சொன்னீரே. இதே வார்த்தை உங்களுடைய பிள்ளைகளுக்கு கொடுக்கிறக்காக நன்றி. அநேகர் கஷ்டமான பாதையில கடந்து வராங்க. இதுக்கெல்லாம் ஒரு ஆசீர்வாதத்தை கர்த்தர் தருவீராக. எவ்வளோ சிரமங்களின் மத்தியில உங்களுடைய ஊழியத்தை செய்யறாங்க, கர்த்தருடைய பலிபீடத்தை கட்டுறாங்க, கர்த்தருக்கு கொடுக்க வேண்டிய பலிகளை கொடுக்கறாங்க, கர்த்தருக்கு செய்ய வேண்டியதை செய்யறாங்கப்பா. அதை நினைவு கூர்ந்து நீர் ஆசீர்வதிக்கிற தேவன், அதை மறவாமல் அவர்களுக்கு ஆசீர்வாதமாய் கொண்டு வர போறக்கா நன்றி. அவங்க பிள்ளைகள் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கட்டும், அவங்க குடும்பம் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கட்டும், அவங்க வேலை செய்கிற ஸ்தலம் ஆசீர்வதிக்கப்படட்டும், அவங்க செய்கிற வியாபாரம் ஆசீர்வதிக்கப்படட்டும், ஊழியங்கள் ஆசீர்வதிக்கப்படட்டும். பெரிய காரியங்களை செய்வீராக. நோவாவை ஆசீர்வதித்தவர் இவர்களை ஆசீர்வதிப்பீராக. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.